பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 28, இறை வார்த்தை 27. ஏழைகளுக்கு கொடுப்பவருக்கு குறைவு ஏதும் ஏற்படாது. அவர்களை கண்டும் காணாது போல் இருப்பவர் பல சாபங்களுக்கு ஆளாவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இன்று அதிகாலையிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், குறைவு இல்லாத வாழ்க்கை வாழ்வது எப்படி என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி வந்து அவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்கும் பொழுது, இறை வார்த்தையை வாசித்து ஜெபிக்கும் பொழுது, ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கும் பொழுது, அல்லது மன வலிமை ஜெபங்களை நாம் ஏறெடுக்கும் பொழுது, அன்னை மரியாளிடம் நம்மை ஒப்பு கொடுத்து, புனிதருடைய உறவில் ஒப்பு கொடுத்து நம்மை ஜெபிக்கும் பொழுது, உண்மையிலே நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு குறைவும் இருக்காது. அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் ஏதாவது குறைவுபடுகிறது என்றால், ஏதாவது தவறு இருக்கிறது என்றால், நாம் அதை என்ன செய்ய வேண்டும்? ஆய்ந்து அறிந்து பார்த்து அந்த தவறை நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு பெற்றுக்கொண்டு அதிலிருந்து மனம் திருந்த வேண்டும். இரண்டாவதாக, நம்முடைய வாழ்க்கையிலே குறைவு இருக்கும் பொழுது அந்த குறைவை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும் பொழுதுதான் அதற்கு பதில் கிடைக்கும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் பொழுது ஆண்டவர் அவரை உயர்த்துகின்றார். பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம், அப்ரஹாமோடு முகமுகமாய் பேசி அப்ரஹாமை உயர்த்திய ஆண்டவர் அவருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார். மோய்சனோடு கூட இருந்தார், நோவாவோடு கூட இருந்து அவருடைய குடும்பத்தை அவர் உயர்த்தினார். அவருடைய குடும்பத்தை இந்த உலகத்தில் வாழ வைத்தார். மோய்சனோடு கூட இருந்து இஸ்ரவேல் மக்களை அந்த இடத்தில் இருந்து விடுதலை அடைய செய்து பாலும் தேனும் நிறைந்த கானான் தேசத்திற்கு மோய்சனை ஒரு தலைவராக ஏற்படுத்தி அழைத்து சென்றார் ஆண்டவர். அன்பார்ந்தவர்களே, அதே ஆண்டவரைத்தானே நாம் வழிபடுகின்றோம், அவரிடம் தானே நாம் முகமுகமாய் பேசுகின்றோம். அவ்வாறு பேசும் பொழுது அவர் உங்களுடைய குறைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை, உங்களுடைய குறைவுகளை நிறைவாக மாற்றி வறுமையில் இருக்கிறவர்களை உயர்த்துவார் அல்லவா? ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் தேவைப்படுகின்றது. அந்த அனுபவத்தை நாம் ஜெபத்தின் வழியாகவும் விசுவாசத்தின் வழியாகவும் இறை வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது மட்டுமே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு பெற்றுக்கொண்ட பிறகு நம்மால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் அவர் தொடர்ந்து ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிக்கும் பொழுது மற்றவர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் உதவி செய்யக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அவ்வாறு உதவி செய்யும் பொழுதுதான் ஆண்டவர் இன்னும் மிகுதியாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதம் என்றால் நீங்கள் உடனடியாக பணமோ சொத்தோ செல்வத்தையோ நினைக்க கூடாது. ஆசீர்வாதங்களில் பல வகைகள் இருக்கின்றன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உடல் பூர்வமான ஆசீர்வாதம் இருக்கின்றது. நோயில்லாத ஒரு வாழ்க்கை இருந்தாலே போதும், இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்திருக்க முடியும். குறைவான சம்பளத்தை கொண்டு கூட நாம் உண்டு கழித்து மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ முடியும். அந்த ஒரு வாழ்க்கையை தான் ஆண்டவர் நமக்கு தர வேண்டும். அந்த வாழ்க்கையில்தான் ஒரு அமைதி இருக்கும். அந்த வாழ்க்கையில்தான் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு மகிழ்ச்சி இருக்கும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நம்மிடம் ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார்கள் என்றால் அதை மற்றவர்களுக்கும், குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கும், இந்த உலகத்திலே படிப்பு அறிவு இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நாம் உதவி செய்யவர்களாய் இருக்க வேண்டும். என்னுடைய மகன் அமெரிக்காவில் வேலை செய்கின்றான், என்னுடைய மகன் சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கின்றான், கம்பெனி நடத்துகின்றான், செல்வ செழிப்போடு இருக்கிறான் என்று சொல்வதில் பெருமை கிடையாது. உங்களுடைய பிள்ளைகளோடு ஆண்டவர் இருக்கிறாரா? உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் இருக்கிறார்களா என்பதை முதலில் நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அந்த குறைவு இல்லாத வாழ்க்கையை, நிறைவான நித்திய வாழ்வை தரக்கூடிய ஒரே ஒரு மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே தான் அவரை தேடி வரும் பொழுது அவருடைய கரங்களில் இருந்து இந்த நாளில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு செல்வேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவர் சமூகத்தில் இருந்து ஜெபித்து பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, சபை உரையாளர் 11வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன் உணவை தண்ணீரில் மேல் போடு, ஒரு நாள் அது உன்னிடம் திரும்பி வரும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது அது இரட்டிப்பாக, 2 மடங்காக, 10 மடங்காக, 50 மடங்காக 100 மடங்காக உங்களிடம் ஒரு நாள் திரும்பி வரும். ஒருவேளை உங்களிடம் வராமல் இருந்தால் அது உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வரும் என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். இதுதான் கடவுள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம். அநேக பேர் ஆசீர்வாதம் என்றால் செல்வ செழிப்போடு வாழ்வது என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள். அது ஆசீர்வாதமே கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நொடியில் நம்முடைய உயிர் போய்விடும். ஒரு நோய் வந்து விட்டு என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய பணமோ செல்வமோ சொத்தோ நமக்கு உதவி செய்யாது. இணை சட்டம் 28வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ பல்வேறு இனத்தாருக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காது இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவர் ஆன்மீக கடத்தை பற்றியும் சொல்லுகின்றார். நீ ஆண்டவரோடு இணைந்து இருந்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவரோடு பேசக்கூடிய வேளையிலே ஆண்டவர் எல்லா மக்களுக்கு முன்பாகவும் உங்களை உயர்த்துவார். ஒரு பெரிய பொறுப்புகளில் ஆண்டவர் உங்களை அமர்த்துவார். அதே போல் உங்களுடைய கரங்களில் ஆசீர்வாதத்தை தரும் பொழுது நீங்கள் யாரிடம் போய் கை நீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. யாரிடமும் போய் எனக்காக ஜெபியுங்கள் என்று கேட்கக்கூடிய அவசியம் இல்லை. நீங்கள் ஆண்டவரோடு பேசும் பொழுது ஆண்டவர் உங்களோடு திரும்ப பேசுவார். அன்பார்ந்தவர்களே, எனவே தான் நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபம் சுயநலம் இல்லாத ஜெபமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வீட்டில் யாரையாவது வேலைக்கு வைத்திருக்கிறீர்கள் என்றால் அவர்களுக்குரிய சம்பளத்தை கொடுக்க வேண்டும். அவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாது. அப்படி நீங்கள் அவர்களை செய்வீர்கள் என்றால் அவர்கள் கடவுளை நோக்கி கண்ணீர் விட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அது சாபமாக குறைவாக உங்களுடைய கணக்கிலே எழுதப்படும். எனவே குறைவு இல்லாத வாழ்வு வாழ வேண்டுமே என்றால் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். பணமோ செல்வமோ அல்ல, ஆண்டவர் உங்களோடு இணைந்திருக்க வேண்டும். நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் இருக்கும் பொழுதுதான் அவருடைய குரலை கேட்க முடியும். எல்லா சூழ்நிலைகளிலும் அவரிடம் ஆலோசனை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற முடியும். எனவே இந்த அருமையான நாளிலே அருமையான நேரத்திலே நற்கருணை நாதரிடம் ஜெபிப்போம். ஆண்டவரே, குறைவு இல்லாத ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தாருமப்பா என்று சொல்லி இந்த நேரத்திலே மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. நற்கருணை நாதராய் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை தேடி மட்டுமல்ல, எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, எங்களுடைய குறைகளை நிறைவாக மாற்றுவதற்காக, குறைவு இல்லாத ஒரு வாழ்க்கையை தருவதற்காக எங்களை தேடி நாடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
இந்த வாழக்கூடிய வாழ்க்கையிலே எவ்வளவோ போராட்டங்களும் கஷ்டங்களும் உண்டு. ஆண்டவரே, இதுவரை செல்வம் மட்டுமே ஆசீர்வாதம் என்று என்கின்ற எண்ணத்தோடு செல்வத்திற்கு பின்பாக நாங்கள் ஓடிக்கொண்டு இருந்த நாட்கள் உண்டு. இந்த நாளிலே தகப்பனே, எல்லாம் உமது கரத்திலிருந்து வருவன என்பதை எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். எனவே முழுமையாக எங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். தகப்பனே, குறைவு இல்லாத வாழ்வும் நாங்கள் வாழ வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் மட்டுமல்ல, எங்களை சூழ்ந்திருக்கிறவர்களும் வாழ வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளும் வாழ்ந்திருக்க வேண்டும். அதை நீர் இந்த நாளில் செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, குறைவு இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு அமைத்து தரக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.